Hello use, நம்ம miss welcome Vijay Talks welcome another video. Actually உண்மையை சொல்ல போனால் நிறைய கண்டென்ட் இருக்குது. வர வர இப்போ இந்த திமுக காரங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து போடணும்னா அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. ஒரே நாளில் எல்லா கண்டென்ட்டையும் போட்டும் தொலைய முடியாது. கொஞ்சம் தள்ளி போட்டால் பழசாக போயிடும் கண்டென்ட்டு. இப்படி பல சிக்கலை நான் மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பாயிண்ட்டை சொல்லி தமிழக வெற்றி கழகத்தையும் விஜய் அவர்களையும் அசிங்கப்படுத்திடணும், பேரை கெடுத்துடணும், மக்கள் முன்னாடி வந்து அவருக்கு இருக்க இமேஜ் அப்படியாவது குறைச்சிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன பண்ணாலும் முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தற்குறியாக சில பேர் சோஷியல் மீடியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கூட பரவாயில்ல. ஆனால் சினிமா துறையிலே இருந்துக்கிட்டு தற்கூரித்தனமாக பேசிக்கிட்டு தெரிகிற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் போஸ் வெங்கட் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா தளபதி மேலே அவருக்கு என்ன வன்மமோ என்ன காண்டோ, ஒரு வேளை அவர் எதுவும் இவர் கேட்டு செய்யலையான்னு தெரில, போகிற இடத்துலலாம் பஞ்சு வைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஆனால் சொல்கிற விஷயத்தில் நியாயம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நியாயம் இருக்காது. வாயை திறந்தால் பொய்யை தான் அடிச்சு விட்றாப்புல. ஸோ அப்படி ஒரு இன்சிடெண்ட்டை தான் இப்போ ரீசெண்டாக யார் கூட நம்ம புஷ்பா டூ அல்லு அர்ஜுன் கூட கம்பேர் பண்ணி ஒன்று பேசியிருக்காப்புல. கழுவி கழுவி எல்லாம் நெட்டிசன்ஸ் ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணிங்கன்னா வீடியோஸ் ரீச் ஆகும் எல்லாருக்கும். ஓகே, முதல்ல அவர் என்ன உளறிட்டு வந்திருக்கான்னு பார்த்தோம்.
சமீபத்தில் திரு இளையதளபதி விஜய் அவர்களுடைய ஒரு திரைப்படத்துல ஒரு பையன் பஸ்ல இருந்து கீழே விழுந்து இறந்தான். இரங்கல் தெரிவிச்சாரு. புஷ்பான்னு ஒரு படத்துல நேற்று ஒரு பெண்மணி இறந்தாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அல்லு அர்ஜுன் ஒரு பையன்.
துணிவு திரைப்படத்தை பார்க்க வந்த ரசிகர் லாரி மீது ஏறி நடனமாடிய போது கீழே விழுந்து உயிரிழந்தார். சென்னையில் துணிவு பட கொண்டாட்டத்தின் போது லாரி மீது ஏறி டான்ஸ் ஆடிய அஜித் ரசிகர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
ஸோ இப்படி குறை சொல்லணுன்றதுக்காகவே சொல்லக்கூடாதியா. நீ டிஎம்கேவோட அல்லக்கையாரு, அவங்களுக்கு சிங்சாடி என்ன வேணால் பண்ணிக்க. இப்போ புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து வந்திருக்காரு அப்படின்றதுக்காக இல்லாத குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறது இருக்கு பாரு, அது வந்து இருக்கிறதுலே ஒரு கேவலம் கேவலமான செயல். அந்த கேவலமான செயலை சினிமா துறையில் இருக்கிற போஸ் வெங்கட் போன்ற உங்களை மாதிரி ஆட்கள் செஞ்சாவே செஞ்சால் அப்போ நார்மலாக உட்காந்து சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்க இரநூறுவா காசுக்கு இப்போ கொத்தடிமையாக இருக்கிற ஊபிஸ் வந்து என்னென்ன வே வேலை பண்ணுவாங்க? இதுதான் ஒரு கட்சியின் அழகாக, இதுதான் எழுபத்தஞ்சி வருஷ பாரம்பரிய கட்சி இப்படி தான் பண்ணுமா? அந்த கட்சியில் இருக்கிறீங்க நீங்களும் இப்படி ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்தவங்க மேலே ஒரு பழியை தூக்கி போடுறோம். அந்த பழி வந்து அவருக்கான பழியே கிடையாது, அது இன்னொருத்தர் செஞ்ச இன்னொருத்தர்னால நடப்பட்ட விஷயம். அதை தூக்கி இன்னொருத்தர் மேலே போடுறீங்களே, வெக்கமே இல்லையா உங்களுக்குலாம்? இதை தான் காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருந்து இது இப்படி தான் தமிழர்களை முட்டாளாக்கி அவங்களுடைய ஆட்சியை அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டது. இருக்கிற தமிழர்கள் எல்லாத்தையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு கடைசியில் அவங்களுக்கு ஒன்றும் போடாமல் எலும்பு துண்டு மாதிரி ஏதாவது ஒன்று தூக்கி போடுறது. வேறு வழி இல்லாமல் இந்த மற்ற தமிழர்களும் ஜாதி வரியில் வந்து அடிச்சுக்கிட்டு எவங்க கூடயும் வந்து சப்போர்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்தேரிகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மாற்றணும், அதெல்லாம் மாறணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி தளபதி வந்திருக்காரு. ஸோ அவர் வர்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா அது உன் பிரச்சனை. பட் அதற்காக இந்த மாதிரி கேவலமான அசிங்கமான வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, நீ தான் சொல்கிற என்னை வந்து விஜய் ரசிகர்கள் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, ரொம்ப திட்டுறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் கேவலமான செயல் செஞ்சால் கேவலமாக பேச தான் செய்வாங்க. விஜய் ரசிகர் ஏன் நீ ஒரு ஸ்டேஜில் நின்று சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி சூர்யா நீங்கள் அரசியலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது இந்த கங்குவா படத்தோடைய ஆடியோ லான்ச்சுன்னு நினைக்கிறேன். அதில் சொன்னதுக்கு ஆர்ஜே பாலாஜி அவர்களுக்கே அது சரின்னு படலை. அதே அவர் வந்து இன்னொரு பேட்டியில் வந்து திருப்பி செருப்பால் அடிக்கிற மாதிரி அதுக்கு பதில் சொல்லிட்டார். உனக்கு பிடிக்கலைன்னா அது வேறு விஷயம், ஆனால் ஒரு பொது வெளியில் இந்த மாதிரி நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது சரியான சரியான விஷயம் கிடையாது. மற்றவங்கள சூர்யா தான் நல்லவர், விஜய் கெட்டவர்ன்ற மாதிரி நீ போர்ட்ரே பண்ணுறது சரி கிடையாது. அது உன்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன வேணால் இருக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ நீ இந்த இடத்துல திருப்பி நீ பதிவு பண்ணுற. அஜித் அவர்களுடைய ஃபேன்ஸ் அந்த இடத்துல இறந்த ஒரு பையன் இறந்ததுக்கு விஜய் அவர்களை நீ வந்து காரணம் காட்டுற. இதுக்கு நீ வந்து கோலி டாலிவுட் வரைக்கும் போயிட்டு புஷ்பா அல்லு அர்ஜுன் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாருன்னு வரைக்கும் நீங்கள் வந்து இழுத்து சொல்கிறீங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்பீங்க நீங்களா? ஆ அப்புறம் உங்களை திட்டாமல் கொஞ்சம் வாங்கல, அதுக்கு வேறு புலம்புற.
சில நேரங்களில் என்னுடைய ட்வீட் வந்து பயங்கரமா விமர்சிக்கப்படும். அதுவும் பர்டிகுலரா விஜய் ரசிகர்களால பயங்கரமான கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டு கூட விமர்சிக்கப்படும். விமர்சிக்கப்படும் பொழுது எனக்கு தோன்றது ஒன்னே ஒண்ணுதான், அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை விஜய் சார் எழுதுவாரா? அந்த கெட்ட வார்த்தையை விஜய் சார் எழுதுவாரா? நீங்க உங்க தலைவரை ஃபாலோ பண்றீங்களா? உங்க தலைவரை நீங்க மதிக்கிறீங்களா? இந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
போஸ் இந்த கேள்வி கேட்டேன்னு என்ன டமால் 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 யாரும் அரைஞ்ச மாதிரியே இருக்கு. இப்படி ஒரு கேள்வி கேட்டாப்புலே ஆ அவர் ஒரு ட்வீட் போட்டோன்னே நம்ம பசங்கள்லாம் அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்களாம், கேவலப்படுத்துகிறாங்களாம். இந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் உங்கள் தலைவர் போடுவாரா அப்படின்னு எங்களை பார்த்து கேட்குற அந்த நாக்கு நரம்பு இல்லை அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, நாங்களாவது இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்திருக்கோம், வந்து ஒரு வருஷம் கூட இன்னும் முழுசாக முடியல, அதுக்குள்ளேயும் நாங்கள் பேசணும்னு புலம்புறியே. எழுபத்தஞ்சு வருஷமாக கட்சியில் நீங்கள் என்னென்ன பேசியிருக்கீங்க, எப்படி பேசியிருக்கீங்க, இப்போ விஜய் அவர்களை பற்றி எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் சோஷியல் மீடியா யூபிஎஸ்சி இரநூறு யூபிஎஸ்சி என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பர்சனல் அட்டாக்காக இருக்கட்டும், விஜய் த்ரிஷா தேர்த்து வச்சு பேசுறதா இருக்கட்டும், மலைக்கு வரலைன்னு சொல்லி பேசுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்து வச்சு பேசும்போது எவ்வளோ கெட்ட வார்த்தைகளை போட்டு எவ்வளோ தரக்குறைவாக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்றத போஸ் வெங்கட் பார்த்ததே இல்லை போல இருக்குது. அப்படின்னா நீங்கள் போய் பார்க்கணும். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, எங்கள் தலைவர் செய்வாரா, அப்போ நீங்கள் அவ்வளோ ஃபாலோ ஃபாலோ பண்ணலையா நீங்கள் அப்படின்னு கேட்குற இந்த வாய் இருக்குல்ல வாய், அந்த வாய் உங்கள் தலைவரை அப்போ நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? நீங்கள் பேசுகிற மாதிரி உங்கள் ஆட்கள் பேசுகிற மாதிரி உங்கள் தலைவர் அப்படி தான் எழுதுவாரா? கலைஞர் அப்படி தான் எழுதுனாரா? ஸ்டாலின் அப்படி தான் எழுதுனாரா? அசிங்க அசிங்கமாக எழுதுனாரா? இல்லை இல்லை. அப்போ அவர் நல்லபடியாக தானே தமிழை சொல்லி கொடுத்தாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நீங்களும் அந்த மாதிரி ஒழுக்கமுள்ளவர்களாக தானே இருக்கணும். ஆனால் இருக்கிறதெல்லாம் ஒழுக்கமற்றவர்களாக இருக்கிறீங்க. ஆ இந்த இப்போ ஒருத்தன் பேசினா ராவணன் ஒருத்தன் திருநெல்வேலியில், அது நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும், இல்லை விஜயா இருக்கட்டும், இல்லை வேறு யாராக இருக்கட்டும், இந்த வார்த்தைன்னு இல்லாமல் அவ்வளோ வார்த்தை போட்டு அசிங்க அசிங்கமாக பேசுனானே, அதெல்லாம் போஸ் வெங்கட் போன்றவர்கள் எங்கே போய் நீங்கள் சொல்லி முட்டிப்பீங்க? இதெல்லாம் உங்கள் தலைவர்கள் கண்டிக்க மாட்டாங்களா? நாங்கள் வந்து பக்குவமாக இருக்கணும், நாங்கள் வந்து பக்குவமாக இருக்கணும், நாங்கள் வந்து உங்களை கெட்ட வார்த்தை போட்டு திட்டிடக்கூடாது, நாங்கள் வந்து உங்களை வந்து அசிங்கப்படுத்திடக்கூடாதுன்னு இவ்வளோ பொங்கிட்டு வர போஸு நீங்கள் தான் அதை வந்து ஃபாலோ, நீ நீங்கள் தான் எங்களுக்கு அது வழிகாட்டுதலாக இருக்கணும். எப்பயுமே ஒன்று சொல்லுவாங்க வீட்டில், மூத்தவர் இப்போ மூத்தவன் எப்படியோ இப்போ இளையவன் அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் சில டைம் என்ன பண்ணுவாங்க, இளையவன் துரு துருந்தானா இப்போ மூத்தவன் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்களுக்கு ரோல் மாடலாக இருந்திருக்கணும். நீங்கள் கட்சிக்காரங்க அப்படின்னா இந்த கட்சி எப்படி இருக்குது அப்படின்றத மற்ற கட்சி பார்த்து ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் இருந்திருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏன் தமிழக வெற்றி கழகம் வரப்போகுது, உங்களை ஏன் எதிர்க்க போகுது, உங்களை ஏன் வந்து மன்னராட்சி குடும்ப ஆட்சி உங்களை அழிக்காமல் ஏன் விடமாட்டோம்னு சொல்ல போகுது, இவ்வளோ ஏன் பண்ணணும்? ஏன்னா நீங்கள் முதல்ல சரியாக இல்லை. முதல்ல நீங்கள் எப்படியோ அப்படி தான் மற்றவர்களும். இவங்க வந்து அம்பெடுத்து எய்வாங்களாம், கத்தி எடுத்து குத்துவாங்களாம், கல் எடுத்து அடிப்பாங்களாம். நாங்களாம் அப்படியே இயேசு மாதிரி இங்கே நின்று வாங்கிட்டே இருக்கணுமா? எங்களுக்கு என்ன தேவையாடா? இல்லை எங்களுக்கு என்ன தேவையான்னு கேட்குறேன். இல்லை காந்தி மாதிரி ஒரு கண்ணத்தில் இருந்தாலும் மறு கண்ணத்தை காத்து காந்தி சொன்னாரா இயேசு சொன்னாரா? சரி, யாரோ ஒருத்தர் சொன்னார் அப்படி அந்த மாதிரி நாங்கள் இருக்கணுமா? முடியாது. ரத்தம் சுண்டி போய் எழுபது வயசு எண்பது வயசு அறுபது வயசுன்னு இருக்கிற கட்சியில் இருக்கிற உங்களுக்கே அவ்வளோ இருக்குன்னா சூடாக ரத்தம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது, புது புது ரத்தமாக வந்துக்கிட்டே இருக்குது கட்சிக்குள்ளே எங்கள் தமிழக வெற்றி கழகத்தில். அப்போ அந்த ரத்தம் எவ்வளோ சூடாக இருக்கும், அது எவ்வளோ பொங்கும், அது பதிலுக்கு பாயத்தான் செய்யும். அதுக்கு தான் சொல்கிறது என்னது, தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு. நீங்கள் வந்து தாய் கட்சியாக இருந்துக்குங்க. ஏன்னா நீங்கள் தான் தமிழ் தமிழ்நாட்டில் வந்து ஆதி கட்சிகள், ஓகேங்களா? ஏடிஎம்கே டிஎம்கே. நீங்கள் தாய் கட்சியாக இருந்துக்குங்க. நாங்கள் வந்து பிள்ளைங்க மாதிரி, நீங்கள் எட்டு அடி பாஞ்சா நாங்கள் பதினாறு அடி பாய்வோம். நீங்கள் கண்ணாடினா நாங்களும் கண்ணாடி மாதிரி தான் பிரதிபலிப்போம், அவ்வளோதான். நீங்கள் கல்லை தூக்கி விட்டு அடிச்சிங்க அப்படின்னா நாங்கள் பாறாங்கலை தூக்கி தலையில் போடுவோம். இதுதான் நாங்கள். ஸோ நாங்கள் மீன்ஸ் இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸு எல்லா க அந்த கட்சியில் ஃபாலோ பண்ணுற ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் டீசெண்டாக இருந்தால் அவங்களும் டீசெண்டாக இருப்பாங்க, நீங்கள் டீசெண்டாக இல்லைன்னா அவங்க டீசெண்டாக இருக்க மாட்டாங்க. ஸோ உண்மையை பேசுங்க, புரணி பேசாதீங்க, தேவையில்லாத கருத்தை எடுத்து வைக்காதீங்க, அசிங்கமாக விமர்சனங்கள் செய்யாத. நீங்கள் ஒரு நல்ல ஒரு அரசியலை எடுத்து நகர்த்துனீங்க அப்படின்னா நாங்களும் அதே அரசியலை எடுத்து நகர்த்துறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். So give and take policy follow பண்ணுங்க. Give respect, take respect. Mister Bose, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ ஏன் பசங்க திட்டுறாங்க அப்படின்றதுக்கு விளக்கமும் உங்களுக்கு கிடச்சிங்க நான் நம்புகிறேன். ஸோ இனிமே நீங்கள் போடுற ட்வீட்டு டீசெண்டாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப பக்குவமாக போட்டிங்க அப்படின்னா யாரும் உங்களை வந்து அசிங்கமாக அதில் பேச போகிறது கிடையாது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.